அனைவருக்கும் வணக்கம். இன்றைய Jaffna யாழ் சமையலில் நான் செய்து காட்ட போகிறது முட்டை தக்காளி வெங்காயத்தை வச்சு சோறையும் வச்சு ஒரு தக்காளி சோறு மாதிரி செய்து காட்ட போகிறேன். நல்ல ருசியாக இருக்கும். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். 8 சின்ன வெங்காயம் எடுத்து சின்ன நான் நறுக்கி வச்சுக்கிறேன். கருவேப்பிலை 2 எடுத்து வச்சிருக்கிறேன். தக்காளி ஒரு பெரிய தக்காளி எடுத்து சின்னனாக வெட்டி வச்சிருக்கிறேன், சதுரம் சதுரமாக. 2 முட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். 2 பேருக்கு அளவாக தான் செய்து காட்ட போகிறேன். 2 பேருக்கு அளவான சோறு எடுத்து வச்சுக்கிறேன். பசுமதி சோறு காய்ச்சி வச்சிருக்கிறேன். இது எப்படி செய்கிறேன்ட பார்ப்போம் வாங்கோ. பாத்திரம் கொண்டு வச்சாச்சு. அடுப்பை வந்து ஹை ஹீட்டில் விடுவோம். பாத்திரம் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். பாத்திரம் வந்து சூடாயிட்டு இப்போ 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். இங்கே நல்லெண்ணெயிலையும் செய்யலாம், இல்லாட்டி சன்ஃப்ளவர் ஆயிலையும் செய்யலாம். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அதை விட்டு செய்யலாம். 1 டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கிறேன். இப்போ முதல் வந்து வெங்காயம் போடுவோம். நான் இது சின்னாக்களுக்கு செய்கிறபடியாக நான் உரைப்புக்கு மிளகாய் தூள் ஒன்றும் சேர்க்கல. நீங்கள் பெரிய ஆக்களுக்கு செய்கிறேன்டா நீங்கள் பச்சை மிளகாய் சேர்க்கலாம், மற்ற தூளும் சேர்க்கலாம். இடையில முட்டையெல்லாம் போட்டு புரட்டினா பிறகு நான் சின்ன ஆக்கள் செய்கிறபடியாக உரைப்பு சேர்க்கல. இப்போ நான் மீடியம் ஹீட்டில் விடுவோம். வெங்காயத்தை வதக்குவோம். அரைவாசி வெந்தால் காணும், வெங்காயம் வதங்கி வர காணும். ஆக வதங்க விடையில் அரைவாசி வெந்து வர நாங்கள் தக்காளியை போடுவோம். அரைவாசி வதங்கட்டும். அரைவாசி வதங்கிட்டுது. இதில் நான் தக்காளி சேர்க்க போகிறேன். ஒரு பெரிய தக்காளி எடுத்து வச்சுக்கிறேன். இதோட சேர்ப்போம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின பிறகு தான் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு முட்டையும் சேர்க்க போகிறேன். நல்லா வதங்கட்டும்.
ஒரு 5 நிமிஷம் வதங்க விடுறேன் மீடியம் ஹீட்டில். 5 நிமிஷத்தில் 3 நிமிஷம் ஆயிட்டு ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இன்னும் 2 நிமிஷம் இருக்குது. ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டா 2 நிமிஷம் கூட காணும். 2 நிமிஷத்தால் காட்டுறேன். 5 நிமிஷம் ஆயிட்டு மிச்சம் 2 நிமிஷம் ஆயிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இனி தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். நான் சோறு அவியக்கே உப்பு போட்டு அவிய வச்சுட்டேன். நான் இப்போ தக்காளிக்கு அளவான உப்பு சேர்ப்போம். ஒருக்கா மிக்ஸ் பண்ணிட்டு கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கிறேன். 2 கட்டு கருவேப்பிலை. அது நாங்கள் கருவேப்பிலையும் போடுவோம், வாசமாக இருக்கும். இதையும் ஒருக்கா கிளறிட்டு அவசரத்துக்கு நீங்கள் செய்யலாம். கறி ஒன்றும் இல்லாட்டி சோறு இருந்தால் டக்குண்டு இப்படி செய்து கொடுக்கலாம். இது கறியே தேவையில்லை, சும்மாவே சாப்பிடலாம். இனி வந்து நான் 2 முட்டை சேர்க்க போகிறேன். 2 முட்டை எடுத்து வச்சிருக்கேன். நடுவில் கொஞ்சம் இது பண்ணிட்டு நடுவில் விடுவோம். இதுக்கு முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். அடுப்பு வந்து மீடியம் ஹீட்லான் இருக்குது, அப்படியே விடுவோம். இனி இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு. இந்த முட்டையை நாங்கள் இப்போ கிளறி விடுவோம். இப்படி கலந்து கொண்டுருங்கோ. ஒரு நிமிஷம் இப்படியே விடுவோம். ஒரு நிமிஷம் ஆயிட்டு இப்போ மெதுவாக மிக்ஸ் பண்ணுவோம். தக்காளி பழத்தோடு சேர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணுவோம்.
இந்த டைமில் நீங்கள் தூள் சேர்க்குறண்டா தூள் சேர்க்கலாம். தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் விட்டிங்கண்டா தூள் மணமெல்லாம் போயிடும். இப்போ இந்த பத்தில் நான் சோறை சேர்க்க போகிறேன். 2 பேருக்கு அளவான சோறு. முதல் வந்து ஒரேடியாக போடக்கூடாது, கொஞ்சமாக போட்டுட்டு முதல் மிக்ஸ் பண்ணுவோம். இனி அடுப்பை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் விடுவோம். அடுப்பை லோ ஃப்ளேமில் விட்டுட்டு சோறை போட்டு போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். மிச்ச சோறை கொஞ்சமாக சேர்ப்போம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மிச்ச சோறையும் சேர்ப்போம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் அப்படியே விட்டு விடுவோம். அப்படியே வந்து நான் ஒரு நிமிஷம் விட போகிறேன். ஒரு நிமிஷம் ஆயிட்டுது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். உடன் சோறை வச்சு தான் செய்யணுமெண்டு இல்லை, நீங்கள் முதல் நாள் சோறை வச்சும் செய்யலாம். இப்போ முட்டை தக்காளி போட்ட சோறு ரெடி ஆயிட்டு இனி இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன். வாங்கோ. தக்காளி முட்டை போட்டு சோறு ரெடி ஆயிட்டுது. இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன். நல்ல சுவையாக இருக்கும்.
உங்களுக்கும் இந்த முட்டை தக்காளி போட்ட சோறு பிரட்டல் பிடிச்சிருக்குமே நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.